Tube Tamil வணக்கம். கொரோனா மறுபடியும் அதிதீவிரம் எடுத்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. கடந்த நான்கு வாரமாக டென்மார்க்கில் மோசமான கொரோனா பரவுகை ஆரம்பித்திருக்கின்றது. இது சென்ற வாரத்துடன் ஒப்பிட்டால் இந்த வாரம் மேலும் அறுபது வீத வேகம் எடுத்திருக்கின்றது. இந்த கொரோனா அதிகரிப்பு குறித்து மக்கள் பயப்பட வேண்டாம் என்று வைத்தியர்கள் கூறியிருக்கின்றார்கள். கொரோனா வந்திருப்பதற்கான அடையாளம் தொண்டையில் ஏற்படுகின்ற சொரசொரப்பு, மெல்லிய இருமல், தடிமன், சிறு அளவிலான காய்ச்சல் என்பன காணப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த கொரோனா ஆனது உயிராபத்தானது அல்ல, வழமையாக வருகின்ற ஒரு சளி காய்ச்சல் போன்ற ஒரு விடயம்தான் என்றும் மக்கள் வீணாக பதட்டப்பட வேண்டாம் என்றும் வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். எதற்காக பயப்படக்கூடாது என்றால், ஏற்கனவே மூன்று வரையான கொரோனா தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே போடப்பட்ட தடுப்பூசிகளினுடைய வீரியம் மக்களிடையே இருக்கின்ற காரணத்தினால் கொரோனா வைரஸ்கள் தாம் முன்னைய காலத்தை போல உள்ளே நுழைந்து உயிராபத்தை ஏற்படுத்த முடியாமல் இருக்கின்றது. கொரோனா வைரஸ்களை தடுக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி உடலில் இருப்பதனால் சாதாரணமாக வருடா வருடம் வருகின்ற ஜுரம் போலவே இதுவும் வந்திருக்கின்றதே அல்லாமல் இதில் பெரிதாக எதுவும் இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஆபத்தானது அல்ல என்றாலும் இத்தகைய கொரோனா வெளிப்படுமாக இருந்தால் வேலைத்தளத்திற்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பழைய கொரோனாவிற்கும் இதற்கும் இடையே பெரிய வேறுபாடு இருக்கின்றது. பழைய கொரோனா போல இது ஒரு பெண்டமிக் அல்ல என்பதனால் இது குறித்து அச்சமடைய தேவையில்லை என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் கொரோனாவினுடைய பரவுகை அதிகமாகத்தான் இருக்கின்றது. இது டென்மார்க்கில். மற்ற நாடுகளில் எவ்வாறு தடுப்பூசி போட்டுக் கொண்டார்கள், அவர்களுடைய பராமரிப்பு நிலை என்ன என்பதை பொறுத்து இது வேறுபடும். டென்மார்க்கில் இருந்து இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. மற்ற நாடுகளில் இப்போது கொரோனாவினுடைய நிலை என்ன என்பது தெரியவில்லை. இதற்கிடையில் இன்று காலை வெளியாகி இருக்கின்ற தமிழக பத்திரிகைகள் கூறுவது என்ன? முதலாவதாக சென்னையிலிருந்து வெளியாகி இருக்கின்ற தினத்தந்தி. கர்நாடகத்தில் பெய்து கொண்டிருக்கின்ற பெருமழை காரணமாக தமிழகத்திற்கு நீர் வரத்து அதிகரிப்பு என்றும் கேரளாவிலும் பருவமழை தீவிரமடைந்துள்ளதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. தஞ்சாவூர் அருகே விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. சரக்கு வேன் மோதி ஐந்து பக்தர்கள் பலி என்று அடுத்த தலைப்பு செய்தி கூறுகின்றது. தங்கம் வரலாறு காணாத விலை உச்சம் கண்டிருக்கின்றது என்றும் தமிழகம் திருச்சியில் உள்ள சிறப்பு முகாமில் ஒன்பது இலங்கையர்கள் தங்களுக்கு விடுதலை கோரி உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. திருச்சியில் இருக்கும் சிறப்பு முகாமை எதற்காக வைத்திருக்கின்றார்கள்? இந்த முகாம் உண்மையில் மனித உரிமைகளை பேணுகின்றதா? சீனாவில் உகிகுயா முஸ்லிம்களுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு முகாம்களுக்கும் இதற்கும் இடையே என்ன வேறுபாடு என்பதும் கடந்த கால கேள்விகளாக இருக்கின்றன. இரண்டாவது நாளாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை, தனுஷ்கோடியில் போராட்டம் என்று இன்னொரு செய்தி கூறுகின்றது. கெஜ்ரிவால் பயங்கரவாதி இல்லை, கோர்ட்டில் சிறப்பு வாதம், அரபு நாடுகளுக்கான முட்டை ஏற்றுமதி சரிகின்றது என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது இன்றைய காலை தமிழக பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளில் ஒன்றாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.